வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
பாரிய புதைகுழிகளை தோண்டி எடுத்து விசாரணை. ஐநாவில் பிரித்தானியா விசேட அறிக்கை. ஊடகவியலாளர் நிமலராஜன் படுகொலை வழக்கு தோல்வி. அதிர வைக்கும் சர்வதேச அறிக்கை. சர்ச்சையை கிளப்பிய சந்திரசேகரனின் கடலட்டை பண்ணை கருத்து. போதைப்பொருள் ரசாயனத்தை இலங்கைக்கு கொண்டு வந்த கப்பல் கசிந்தது முக்கிய ஆவணம். யாழில் பட்டப்பகலில் நடந்த பயங்கர வாள்வெட்டு. வேனில் வந்த கும்பலால் கதிகலங்கிய இளைஞன். திருடன் என தவறாக சித்தரிக்கப்பட்ட இளைஞர் மனமுடைந்து எடுத்த விபரீத முடிவு. யாழில் காரும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்து, ஒருவர் படுகாயம். நாட்டில் விபத்துகளினால் நாளாந்தம் ஏழு தொடக்கம் எட்டு பேர் பலி. நேபாளத்தில் தொடரும் போராட்டம், உயிரிழப்பு பத்தொன்பதாக அதிகரிப்பு. இங்கிலாந்தில் ஒரே நேரத்தில் அலறி அபாய ஒலி எழுப்பிய கைபேசிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பாரிய புதைகுழிகளை தோண்டி எடுத்து அதனை சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என பிரித்தானியா வலியுறுத்தியுள்ளது.
இலங்கையில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பாரிய புதைகுழிகளை தோண்டி எடுத்து அதனை சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப விசாரணை செய்ய வேண்டும் என பிரித்தானியா வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகரின் அண்மைய இலங்கை விஜயம் மற்றும் அறிக்கைக்கு பிரித்தானியா தமது நன்றியை தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து பிரித்தானியா வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்த அரசாங்கத்தின் உறுதிப்பாடுகளை வரவேற்கும் அதேவேளை உறுதியான மற்றும் நிலையான முன்னேற்றத்தின் முக்கியத்துவத்தினையும் வலியுறுத்துவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தன்னிச்சையான தடுப்பு காவல், காவலில் வைக்கப்பட்ட போது ஏற்பட்ட மரணங்கள், மனித உரிமை பாதுகாவலர்களை அச்சுறுத்தல் மற்றும் சிறுபான்மை சமூகங்களை குறிவைத்தல் ஆகியவை குறித்து உயர்ஸ்தானிகரின் தொடர்ச்சியான கவலைகளை நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம். பயங்கரவாத தடுப்புச் சட்டம் போன்ற சட்டங்களை ஒழிப்பதற்காக பொதுமக்களுக்கு உறுதிமொழிகள் வழங்கப்பட்டுள்ள போதிலும் அடிப்படை சுதந்திரங்களை கட்டுப்படுத்த தொடர்ந்து அந்த சட்டத்தை பயன்படுத்துவது குறித்து நாங்கள் ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளோம். இழப்பீடுகள் மற்றும் காணாமல் போனவர்களை மையமாக கொண்ட உள்நாட்டு நிறுவனங்களின் பணிகளை மீண்டும் ஊக்குவிக்கவும் நாங்கள் அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். எந்த ஒரு நல்லிணக்கமும் பொறுப்புக்கூறல் செயல்முறையும் உள்ளடக்கியதாகவும் விரிவானதாகவும் இருப்பது, பாதிக்கப்பட்ட சமூகங்களின் ஆதரவை கொண்டிருப்பது, கடந்த கால பரிந்துரைகளை உருவாக்குவது மற்றும் சர்வதேச தரங்களை பூர்த்தி செய்வது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். அதே நேரம் மோதல் தொடர்பிலான பாலியல் வன்முறை குறித்த உங்கள் அலுவலகத்தின் முக்கியமான பணியை முன்னெடுத்து செல்லவும் ஐநா மனித உரிமை பேரவையின் உயர் ஸ்தானிகரிடம் பிரித்தானியா கோரியுள்ளது. மேலும் இந்த பிரச்சினை இலங்கையில் முன்னுரிமை பிரச்சினையாக கவனிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துவதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைகளில் அரசாங்கத்துடன் ஆக்கபூர்வமாக பணியாற்ற விருப்பம் கொண்டுள்ளதாகவும் பிரித்தானியா வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜனின் படுகொலை குறித்த வழக்கானது உண்மையில் ஒரு வழக்கு விசாரணை எவ்வாறு இடம்பெறக்கூடாதோ அதற்கு உதாரணமாக குறிப்பிடக்கூடிய விசாரணை சார்ந்த தோல்விகளை கொண்ட ஒரு வழக்காகும் என அறிக்கையிடப்பட்டுள்ளது.
ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜனின் படுகொலை குறித்த வழக்கானது உண்மையில் ஒரு வழக்கு விசாரணை எவ்வாறு இடம்பெறக்கூடாதோ அதற்கு உதாரணமாக குறிப்பிடக்கூடிய விசாரணை சார்ந்த தோல்விகளை கொண்ட ஒரு வழக்காகும் என அறிக்கையிடப்பட்டுள்ளது. ரெட்ரஸ் மற்றும் சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயற்திட்டம் இணைந்து வெளியிட்டுள்ள எழுபது பக்க விரிவான புதிய அறிக்கையிலேயே குறித்த விடயமானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், இலங்கையில் கால் நூற்றாண்டுகளுக்கும் மேலாக ஊடகவியலாளர்களின் படுகொலைகளுடன் தொடர்புடையவர்கள் திட்டமிட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றார்கள். இரண்டாயிரம் தொடக்கம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் உள்நாட்டு போர் குறித்து செய்தி அறிக்கையிட்டு வந்த ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக பணியாளர்கள் சுமார் நாற்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டனர். இருப்பினும் இன்று வரையில் இப்படுகொலைகளுடன் தொடர்புடைய எந்த ஒரு குற்றவாளியும் பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்தப்படவில்லை என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதேவேளை இலங்கையில் தொடரும் இத்தகைய தண்டனைகளிலிருந்து தப்பிக்கும் போக்கானது தமது உயிரை பணயம் வைத்து சுய தணிக்கை செய்ய அல்லது வேறு நாடுகளில் வாழும் இலங்கையைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள் மத்தியில் அச்சுறுத்தலை விளைத்திருப்பதாக சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயற்திட்டத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் யஸ்மின் சூகா விசனம் வெளியிட்டுள்ளார். அதேபோன்று ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜனின் படுகொலை குறித்த வழக்கானது உண்மையில் ஒரு வழக்கு விசாரணை எவ்வாறு இடம்பெறக்கூடாதோ அதற்கு உதாரணமாக குறிப்பிடக்கூடிய விசாரணை சார்ந்த தோல்விகளை கொண்ட ஒரு வழக்காகும் என இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிமலராஜனின் கொலை இடம்பெற்ற இடம் ஒருபோதும் பாதுகாக்கப்பட்டு ஆவணப்படுத்தப்படவில்லை. படங்கள் எவையும் எடுக்கப்படவில்லை. தடயவியல் ஆதாரங்கள் எவையும் சேகரிக்கப்படவில்லை. சம்பவம் இடம்பெற்ற தினத்தன்று இரவு கடமையில் இருந்த சில பாதுகாப்பு படையினரை விசாரிப்பதற்கு பல வருடங்கள் எடுத்தது. ஆனால் பலர் ஒருபோதும் அடையாளம் காணப்படவும் இல்லை, விசாரணைக்கு உட்படுத்தப்படவும் இல்லை என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அட்டைப்பண்ணை தொடர்பில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ள கருத்து அவர் தொடர்பிலான சர்ச்சைக்குரிய கேள்விகளை எழுப்புவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
அட்டை பண்ணை தொடர்பில் கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ள கருத்து அவர் தொடர்பிலான சர்ச்சைக்குரிய கேள்விகளை எழுப்புவதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் கடலட்டை பணியாளர்களுடனான கலந்துரையாடலில் அவர் தெரிவித்த கருத்துக்களை இவ்வாறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. அதாவது, கடலட்டை பண்ணை எல்லோருக்கும் வழங்குவோம், பயப்பட வேண்டாம் எனவும், நீங்கள் ஒன்றரை ஏக்கர் பண்ணை வைத்திருந்தால் அரை ஏக்கருக்கு அரசாங்கத்திற்கு பணம் கட்டினால் போதும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆட்சி காலங்களில் கடலட்டை பண்ணைகளுக்கு எதிராக சந்திரசேகரன் கருத்து தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது அவர் கடல் தொழில் அமைச்சராக உள்ள நிலையில் சட்டவிரோதமாக கடலட்டை பண்ணைகளை மேற்கொண்டு வருகின்றவர்களை பாதுகாக்கும் பொருட்டு அரசாங்கத்துக்கு நட்டத்தை ஏற்படுத்தும் வகையில் கருத்து தெரிவித்தமையை காணக்கூடியதாக உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் சீன நிறுவனம் ஒன்றின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் கடலட்டை உற்பத்தி நிலையம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அது பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் ஆழம் குறைந்த யாழ்குடா கடற்பரப்பில் பாரம்பரிய மீன்பிடியை நம்பி பல கடல் தொழில் மக்கள் வாழ்ந்து வரும் நிலையில் கடல் அட்டை பண்ணைகளை மீள ஏக்கர் கணக்கில் வழங்க முற்படுவது கடல் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை அழித்து பல்தேசிய கம்பெனிகளை ஊக்குவிக்கும் செயற்பாடா எனவும் மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாரும் பயப்பட வேணாம், சரியா? எல்லாத்துக்கும் நாங்கள் தாரோம், எல்லாத்துக்கும் தாரோம், சரியா? ஆனா அந்த கண்டிஷனும் வச்சுக்கொள்வோம். உங்ககிட்ட வாங்கி அங்கிட்டு கொடுக்கறதுனா இல்லை, அப்படி கொடுக்குறாங்கன்னா இல்லை, சரியா? அது இல்லாம இப்ப நம்ம ஒரு ஏக்கர் எடுத்து ஒன்றரை ஏக்கர் அடைச்சு வச்சிருக்கோம், அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் அடைச்சு வச்சிருக்கோம், ரெண்டு ஏக்கர், இதெல்லாம் மறுபடியும் அளவிட்டு நீங்க ஒன்றரை ஏக்கர் நீங்க வச்சுக்கொள்ளுங்க, ஆனா அரை ஏக்கருக்கான காசு கட்டு, சரியா?
மித்தெனியவில் கண்டறியப்பட்ட ஐஸ் போதைப் பொருளுக்கான ரசாயன கொள்கலன்களை கொண்டு வந்ததாக கூறப்படும் கப்பல் மற்றும் பிற விடயங்கள் தொடர்பான விரிவான சுங்க ஆவணம் ஒன்று சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருகிறது.
மித்தனியவில் கண்டறியப்பட்ட ஐஸ் போதைப் பொருளுக்கான ரசாயன கொள்கலன்களை கொண்டு வந்ததாக கூறப்படும் கப்பல் மற்றும் பிற விடயங்கள் தொடர்பான விரிவான சுங்க ஆவணம் ஒன்று சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருகின்றது. அதன்படி கடந்த ஆண்டு டிசம்பர் இருபதாம் திகதி ஈரானின் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்திலிருந்து இரண்டு கொள்கலன்களும் கொழும்பு துறைமுகத்திற்கு அனுப்பப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ கோரளவெல்ல பகுதியில் உள்ள கப்பல் மூலம் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட இந்த பொருட்களின் இறக்குமதியாளராக பெயரிடப்பட்டுள்ளது. எனினும் குறித்த ஆவணத்தில் சர்ச்சைக்குரிய எந்த பொருளும் இறக்குமதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படவில்லை என்பதுடன் அவற்றில் டால்க் கற்கள் மற்றும் டால்க் தூள் என்பனவே ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொருட்கள் ஈரானிய நிறுவனம் ஒன்றினால் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன.
அவற்றில் ஒரு கொள்கலன்களில் முப்பத்து ஏழாயிரத்து ஐநூறு கிலோகிராம் பதப்படுத்தப்பட்ட டால் கற்கள், மற்றொன்று பதினோராயிரத்து ஐநூறு கிலோகிராம் டால் கல்தூள் இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட இந்த சரக்குக்கான கட்டணம் ஜனவரி ஒன்பதாம் தேதி செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த இறக்குமதிக்காக மொத்தம் ஐந்து லட்சத்து இருபத்து இரண்டாயிரத்து எழுநூற்று பதினெட்டு இலங்கை ரூபாய் வரி செலுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது.
யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கலட்டி சந்தியில் இன்று காலை இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கலட்டி சந்தியில் இன்று காலை இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், வேனில் வந்த கும்பலொன்று மோட்டார் சைக்கிள் சென்ற நபரை மோதி வீழ்த்தி அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை நடாத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளது. இந்த நிலையில் கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் குறித்து யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருடன் என தவறாக சித்தரிக்கப்பட்டமையினால் மனமுடைந்து இளைஞன் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார்.
திருடன் என தவறாக சித்தரிக்கப்பட்டமையினால் மனமுடைந்த இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். ரோச்சில் தோட்டத்தை சேர்ந்த முப்பத்து நான்கு வயதுடைய ராமச்சந்திரன் புவனேஸ்வரன் முரளி என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விடுமுறை கிடைத்தவுடன் தனது உறவினர்கள் மற்றும் நண்பர்களை சந்திக்க செல்வதை குறித்த இளைஞர் வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த ஆறாம் திகதி இரவு கொழும்பிலிருந்து வந்த அவர் பேருந்தில் தூங்கிய நிலையில் இறங்க வேண்டிய இடத்திலிருந்து வெகு தூரம் சென்றுள்ளார். இதனை அடுத்து நுவரெலியா செல்லும் வழியில் ரம்பொடையில் வைத்து பேருந்திலிருந்து இறங்கியுள்ளார். அதிகாலை இரண்டு மணி என்பதனால் வீட்டிற்கு செல்ல பேருந்து இல்லாமையினால் அந்த பகுதியில் உள்ள தனது தாயின் சகோதரியின் வீட்டிற்கு செல்ல முயற்சித்துள்ளார். இந்த நிலையில் இரவில் வழியை மறந்தமையினால் உதவிக்காக அங்கிருந்த வீடொன்றின் கதவை தட்டியுள்ளார். இருப்பினும் அவரை திருடன் என நினைத்து வீட்டிலுள்ளவர்கள் கூச்சலிட்ட நிலையில் அருகிலுள்ள குடியிருப்பாளர்கள் வந்து அந்த இளைஞனை தாக்கியுள்ளனர். இதனை அடுத்து கூடிய குடியிருப்பாளர்கள் அவரை கடுமையாக தாக்கி ஒரு மரத்தில் கட்டி வைத்து கொத்மலை காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். விசாரணைகளில் அவர் நிரபராதி என தெரிய வந்துள்ள நிலையில் காவல்துறையினர் அவரை பிணையில் விடுவித்து மருத்துவ பரிசோதனைக்கு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைத்துள்ளனர். இருப்பினும் அவரை தாக்கியவர்கள் இந்த சம்பவத்தினை காணொலியாக பதிவு செய்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளனர். இதனால் மனமுடைந்த குறித்த இளைஞர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொத்மலை காவல் நிலையத்தின் பொறுப்பதிகாரி வாஜிர ரத்நாயக்க மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் மோட்டார் சைக்கிளும் காரும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
யாழில் மோட்டார் சைக்கிளும் காரும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கோப்பாய் காவல் பிரிவுக்கு உட்பட்ட பலாலி வீதி உரும்பிராய் கற்பக பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகாமையிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிளும் காரும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிள் மற்றும் கார் என்பன பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் சென்றவர் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். மேலும் இந்த விபத்து சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கோப்பாய் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் செப்டம்பர் நான்காம் திகதி வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற விபத்துக்களில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற விபத்துகளில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் இலங்கையில் இந்த ஆண்டு இதுவரையில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபது பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த காலப்பகுதியில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஏழு வீதி விபத்துகள் நேர்ந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் வீதி விபத்துகளினால் நாளாந்தம் ஏழு முதல் எட்டு பேர் வரை உயிரிழப்பதாகவும் காவல்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் சாரதிகள், பாதசாரிகள் மற்றும் பயணிகள் உள்ளிட்ட அனைவரும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க வேண்டும் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பதினைந்து பேரை பலியெடுத்து பதினேழு பேரை படுகாயங்களுக்கு உள்ளாக்கிய எல்ல வெள்ளவாய வீதியில் இடம்பெற்ற விபத்துக்கான காரணம் வெளியாகியுள்ளது. இதன்படி இருபத்தி ஐந்து வயதுடைய பேருந்து சாரதியின் அலட்சியத்தாலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார். அவரால் பேருந்தை கட்டுப்படுத்த முடியாமல் போகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திக ஹபுகொட குறிப்பிட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். சமூக ஊடகங்களுக்கு நேபாள அரசு விதித்த தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் இதுவரையில் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர்.
சமூக ஊடகங்களுக்கு நேபாள அரசு விதித்த தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் இதுவரையில் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து மக்களால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் போதே காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம், யூடியூப் உள்ளிட்ட இருபத்தி ஆறு வகையான சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு கடந்த நான்காம் திகதி நேபாள அரசாங்கம் தடை விதித்தது.
சமூக ஊடக தளங்களை தடை செய்த சில நாட்களுக்கு பின்னர் தலைநகர் காத்மண்டு உள்ளிட்ட அதன் நகரங்களில் இளைஞர்கள் பலர் இணைந்து மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் நாடாளுமன்றத்தை நோக்கி அணிவகுத்து சென்றபோது அவர்களை தடுக்க காவல்துறையினர் தடுப்புகளை அமைத்தனர். இருப்பினும் தடுப்புகளையும் மீறி போராட்டக்காரர்கள் செல்ல முற்பட்ட நிலையில் போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே பெரும் கலவரம் ஏற்பட்டுள்ளது. போராட்டக்களம் கலவரமாக மாற போராட்டக்காரர் மீது காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட வேளையில் போராட்ட களத்தில் இருந்த பத்தொன்பது பேர் இதுவரை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் நேபாள பிரதமரின் இல்லம், முன்னாள் மற்றும் இன்னாள் அமைச்சர்களின் வீடுகள், கட்சி அலுவலகங்கள், பாராளுமன்ற கட்டடம் உள்ளிட்ட பல கட்டடங்களுக்கு தீ வைத்துள்ளனர். நிலைமை மோசமடைந்து வரும் நிலையில் நேபாள பிரதமர் கே பி சர்மா சீனா அல்லது தாய்லாந்துக்கு செல்ல தயாராகி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. நேபாளத்தில் ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்த போதிலும் மக்கள் அதனை மீறி தலைநகர் காத்மண்டுவில் பாராளுமன்ற மற்றும் பிற இடங்களில் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இங்கிலாந்தில் உள்ள கைபேசிகள் ஒரே நேரத்தில் அபாய ஒலி எச்சரிக்கை எழுப்பியுள்ளன.
இங்கிலாந்தில் உள்ள கைபேசிகள் ஒரே நேரத்தில் அபாய ஒலி எச்சரிக்கையை எழுப்பியுள்ளன. தேசிய அவசர நிலை நேரங்களில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்த பயிற்சி இங்கிலாந்தில் முதன்முறையாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்றது. நாடு தழுவிய இந்த பயிற்சியின் இரண்டாவது சோதனை முயற்சி தற்போது நடந்து வருகின்றது. அதன்படி நாடு முழுவதும் உள்ள கைபேசிகளில் ஒரே நேரத்தில் அபாய ஒலி எச்சரிக்கை எழுப்பியுள்ளது. அப்போது சுமார் பத்து நொடிகள் வரையில் கைபேசியில் அதிர்வு ஏற்பட்டுள்ளது. முடிவில் இது ஒரு சோதனை முயற்சி என்ற குறுஞ்செய்தியும் அவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இது உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கும்போது மக்களுக்கு எச்சரிக்கை செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இடைநிறுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.